குறிஞ்சிப்பாடியில் பேருந்தில் தவறவிட்ட ஐந்து பவுன் தங்க ஆபரணங்களை காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பெண். கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஜெயராம் நகர் பகுதியைச் சேர்ந்த யாஷிகா பானு என்பவர் தனது தாய் வீடான திண்டுக்கல் சென்றுவிட்டு திருச்சியிலிருந்து அரசு பேருந்தில் ஏறி அதிகாலை சுமார் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தான் கொண்டு வந்த கைப்பையை எடுக்காமல் பேருந்திலிருந்து வடலூரில் இறங்கி வீட்டுக்கு சென்றார். வீட்டுக்கு சென்று பார்த்தபோதுதான் தான் கொண்டு வந்த கைப்பையில் இருந்த ஐந்தரை பவுன் நகைகள் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து கணவரிடம் தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து இருவரும் வடலூர் அரசு பேருந்து பணிமனைக்கு சென்று விசாரித்ததில் மேற்படி பேருந்தில் இருந்த வடலூரில் யாரும் இறங்கவில்லை எனவும் குறிஞ்சிப்பாடியில்தான் பத்து நபர்கள் பேருந்திலிருந்து இறங்கியதாக கிடைத்த தகவலை அடுத்து குறிஞ்சிப்பாடி காவல் நிலையம் சென்று புகார் அளித்தனர். அதே பேருந்தில் பயணம் செய்த குறிஞ்சிப்பாடி பகுதியைச் சேர்ந்த கௌசல்யா என்பவர் பேருந்தில் நகையுடன் கிடந்த பையை எடுத்து பார்த்தபோது அதில் நகைகள் இருந்ததைக் கண்டு நேராக குறிஞ்சிப்பாடி காவல் நிலையம் வந்து ஒப்படைத்தார். பின்னர் காவல்துறையினர் நகையை தொலைத்ததாக புகார் அளித்தவரை காவல் நிலையத்திற்கு அழைத்தனர். யாஷிகா பானு மற்றும் அவரது கணவர் குறிஞ்சிப்பாடி காவல் நிலையம் வந்து புகார் அளித்த நிலையில் காவல் ஆய்வாளர் ராஜதாமரை பாண்டியன் விசாரணை மேற்கொண்டு மேற்படி நகையுடன் கூடிய பையை தொலைத்தது யாஷிகா பானுதான் என்பதை உறுதி செய்து கொண்டு காவல் நிலையத்தில் நகை பையை ஒப்படைத்த கௌசல்யா அவர்களை வரவைத்து அவரது முன்னிலையில் ஐந்தரை பவுன் நகையை யாஷிகா பானுவிடம் நேரில் ஒப்படைத்தார்கள். கௌசல்யாவின் நேர்மையை காவல் ஆய்வாளர் ராஜதாமரை பாண்டியன் மற்றும் காவலர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.